அனைவருக்கும் பணிவான வணக்கம். முதல் முறையாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேர்ந்தடையும். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்குறோம். மினிமம் 10 லட்சத்துக்குள்ளே, அது ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாறும். விலை வந்து ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி சில இடங்களுக்கு மாறும். அதிகபட்சமான நம்ம 5 லட்சம் 6 லட்சத்துக்குள்ளே தான் நிலங்களை வந்து நம்ம தேடி எடுத்து நம்ம சேனலில் ஒளிபரப்பு பண்ணுறோம். சில பெரிய பட்ஜெட்டுகளுக்கான நிலங்கள் இருக்குது. அது ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி விலைகள் மாறும். அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறதில்ல. லோ பட்ஜெட் தான் நம்மளுடைய சேனலில் பண்ணுறதுக்கான விஷயம். இப்போ வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா கம்பாளிக்கு பக்கத்தில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா இது இந்த நிலத்துக்கு பாதைன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரோடு முகப்பில் தான் அந்த நிலம் இருக்குது. ரோடுங்கிறது ஜல்லி மண்ணெல்லாம் போட்டு அழகாக லாரியெல்லாம் போகக்கூடிய அருமையான அந்த பார்க்கையில் தெரியும். இது மாதிரியான ஒரு ரோடு, 15 ஃபீட் ரோடு. அந்த பாதையில் தான் இந்த நிலமானது அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலத்தினுடைய மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 8.5 ஏக்கர். மொத்தம் இது ஒரு 50 ஏக்கருக்கு மேலே ஒரு 50 ஏக்கருக்கு மேலே உள்ள டோட்டல் ஃபீல்டு அது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. பாக்கி வந்து ஒரு ஓரமாக 8.5 ஏக்கர் மட்டும் இந்த நிலம் இருக்குது. நிலத்தை சுற்றி பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக தோட்டம், விவசாயம் இந்த மாதிரி தான் நிறைய இருக்குது. நான் ஒவ்வொரு வீடியோ அந்த வீடியோவில் அதை ஒவ்வொரு பகுதிகளாக நான் பார்த்து எடுத்திருப்பேன். அது மாதிரியான ஏரியா இது. நல்ல அருமையான செம்மண், நல்ல ரத்த கலரில் உள்ள அருமையான செம்மண் நிலம். ப்ளஸ் இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா தண்ணிக்கு பஞ்சம் இருக்காது. தண்ணி வசதி, அருமையான தண்ணி வசதி உள்ள நல்ல நிலம். தண்ணி பக்கத்துல எல்லாம் பம்ப் செட் மோட்ரு வச்சுருக்காங்க. குடித்து பார்த்தா ரொம்ப பிரமாதமான வாட்டராக இருக்குது. இந்த நிலம் யாருக்காவது தேவைப்படுறவங்க கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நிலத்தினுடைய ஒரு ஏக்கர் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க 7 லட்சம் சொல்கிறாங்க. நம்ம சிட்டிங் பண்ணி உட்காந்து பேசிக்கலாம். ஓரளவு ஒரு சின்ன ஒரு நெகோஷியபிள் பண்ண முடியும். 7 லட்சத்துக்கு பாக்கி உள்ள நிலங்கள் அனைத்தையுமே அவங்க வியாபாரம் செஞ்சுட்டாங்க. பாக்கி 8.5 ஏக்கர் இருக்குது. இந்த 8.5 ஏக்கர் யாருக்காவது தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட்டுக்கு வாங்க. மற்றவை நேரில் பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.
போட்டு பண்ணி முடிச்ச பிறகு.